கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
நாள் இனிய நாள். இன்று இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை, தேய்பிறை சஷ்டி. இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சப்தமி. கிருத்திகை நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். தியாகியம் முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்று இரண்டு நாளிகைக்கு. அமிர்த யோகம். இன்று கீழ்த்திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியில் கருடாழ்வாருக்கு திருமஞ்சன சேவை. இன்று மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி புறப்பாடு. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சித்திரை நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் சுவாதி நட்சத்திரம். திதி சஷ்டி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு நான்கு நாளிகை இரண்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: அரைக்கீரையை வாரம் இருமுறை உணவில் சேர்த்து வந்தால் கண் குளிர்ச்சி அடையும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் லாபம், ரிஷபம் நன்மை, மிதுனம் போட்டி, கடகம் தனம், சிம்மம் வெற்றி, கன்னி அமைதி, துலாம் பயம், விருட்சகம் தாமதம், தனுசு நலம், மகரம் கோபம், கும்பம் திறமை, மீனம் புகழ்.